வணக்கம் மக்களே, நம்ம தேர்டு பார்ட்டில் நம்ம கடல் மட்டத்துலேருந்து எவ்வளோ உயரத்தில் இருக்கோன்றதை தெரிஞ்சு வச்சுக்கணுன்றதை பற்றி பார்த்தோம். இப்போ ஃபோர்த்து பார்ட்டில் நமக்கு அருகாமையில் இருக்க நீர்நிலைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். கடல் இருக்கா, ஏரி இருக்கா, ஆறுகள் இருக்கா, குளம் இருக்கா, நீரோடை இருக்கா, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவற்றோட உயரங்களை வந்து குறித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அது கடல் மட்டத்திலேருந்து என்ன ஹைட்டில் இருக்குது அப்படிங்கிறத குறித்து வச்சுக்கணும். நம்ம குறித்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் இது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து இதை பற்றின விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு வந்து தொடர்ந்து, ஏன்னா எப்போ வந்து இயற்கை பேரழிவு வரும் அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த்து வந்து என்னது, நமக்கு அருகாமையில் உள்ள நீர்நிலைகளை அறிதல் மற்றும் அவற்றின் உயரம் குறித்தல். இதுதான் வந்து ஃபோர்த்து பார்ட்டு. ஓகேங்களா மக்களே?